மோடி அரசே, தேர்தல் ஆணையமே, மக்கள் தீர்ப்பை திருடாதே. ஒன்று கூடல். நாள் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி. இடம் வள்ளுவர் கோட்டம் அருகில், நுங்கம்பாக்கம், சென்னை. ஒருங்கிணைப்பு மக்கள் இயக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஆறு கட்ட தேர்தல்கள் முடிந்து விட்டது. ஏழாவது கட்ட தேர்தல் இந்திய கூட்டணி கட்சிகள் டெல்லியை நோக்கி பயணிக்கிறது. ஜூன் ஒன்னாம் தேதி narendra modi அவர்கள் கன்னியாகுமரியில தியானம் இருக்க போகிறார். சாமியாராகி சாமியாரோட கலந்து போக போறாரு தோல்விக்கு அப்புறம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல மோடிக்கு எதிரான கருத்துக்களை பார்க்க முடிகிறது. பரவலாக காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் இன்னும் ரிசல்ட் வரல. ஆனா ரிசல்ட் வர்றதுக்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சியை, மோடியை அழகா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி தோற்கடித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. முன்னூறு இடங்களை தாண்டி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், காங்கிரஸ் கட்சி குறைந்தது நூறுல இருந்து நூற்றி ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படிங்கிறத பல ஆய்வாளர்கள் களத்துக்கு சென்று மக்கள் கிட்ட கேட்ட கருத்து கணிப்புகள் அடிப்படையில சொல்றதை பார்க்க முடிகிறது. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா நம்ம எல்லாருமே இந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ற அந்த காலகட்டத்துக்கு போய் பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு தெளிவா தெரிஞ்சது. அவங்க வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பில்ட் பண்ணாங்க. நானூறுக்கும் மேலான இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு தான் வந்து பிஜேபி இந்த எலெக்ஷன் கேம்பெயினையே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
இந்த பத்து வருஷம் மக்களுக்கு என்ன செஞ்சோம், என்ன செய்ய போறோம் அடுத்த வரும் காலகட்டங்கள்ல அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லல. அவங்க வந்து கிளியர் கட்டா ஒரு அஜெண்டா பேஸ்டு ஒரு எலக்ட்ரல் கேம்பெயினை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஃபோர் ஹண்ட்ரடுங்கிற அந்த நம்பரை வந்து ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணாங்க. ஆனா இது எப்படி நம்ம தலைகீழா மாறி இருக்கு. இப்ப இந்த எலெக்ஷன்லாம் முடியிற கட்டத்துல எந்த ஒரு பிஆர் ஒர்க்கும் நடக்காம களத்துல தன்னியல்பாகவே வந்து மக்கள் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் அரசியலமைப்பு சட்டம் சட்டத்தின் மீதும் வந்து அக்கறை கொண்ட நபர்கள் வந்து பல உழைப்பு, பல தரவுகளை வந்து அவருடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவு செய்து சர்வேஸ் எல்லாம் எடுத்து மக்களுடைய எண்ண ஓட்டம், மனநிலை எப்படின்லாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்கிற பிக்சர் என்னன்னா, என்டிஏ வந்து ஒரு நூத்தி ஐம்பது, ஐ மீன் என்டிஏவாக இவருக்கு இருநூறு இடத்த வந்து கேப்சர் பண்ண முடியும். மீதம் இருக்கும் இடங்கள் எல்லாம் வந்து இந்தியா கூட்டணி close to three to three fifty places வந்து இந்த இந்தியா பிளாக் வந்து கைப்பற்றும் என்றுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பேரடைம் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க, ஒரு மேசிவ் வந்து ஒரு அப்சைட் டவுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது அப்படிதான் இருந்தது. பாஜக என்னமோ ஏறு முகத்துல இருந்தது போலவும், காங்கிரஸ் இறங்கு முகத்தில் இறங்க போவது போலதான் ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆனா அப்படியே நேருக்கு மாறாக அந்த களமே மாறி இருக்கு. இதற்கு எல்லாம் காரணம் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வந்து இவர்களாகவே கொடுத்த ஒரு மக்கள் விரோத ஆட்சி தான் இதற்கு காரணம். யாருமே வந்து போய் பிரச்சாரம் செய்வதற்கு முன்னதாகவே வந்து மக்கள் கிட்ட இந்த வெறுப்பு வந்து ஐ மீன் இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை வந்து அவர்கள் இழந்துவிட்டு ஒரு கோவத்துலதான் அவங்க இருந்தாங்க. சோ அதை வந்து எலக்ட்ரல் அது அரசியல் களத்துல அந்த தேர்தல் நேரத்துல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பேங் வித் தமிழ்நாடு, கரெக்டா தமிழ்நாடு ஸ்டார்ட் பண்ணும் போதே அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ அவங்க பேசின விஷயங்கள், அப்போ அவங்க முன் வச்ச வாதங்கள் எல்லாமே வந்து வளர்ச்சி, ஜனநாயகம், எதிர்கட்சிகள் மீதான குற்றச்சாட்டு இப்படிதான் இருந்தது. ஆனா ஒன்ஸ் வந்து இந்த எலெக்ஷன் பிளேவர் அப்படியே நார்த் சைடு போக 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 அது மத அரசியல் ரிலேட்டடாகவும் வெறுப்பு அரசியல் மீதாகவும் தான் வந்து போனது. ஸோ இது ஒரு பேரடைம் ஷிஃப்ட். இவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இவங்க பெர்ஸ்பெக்டிவ் பில்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் நீங்க சொன்னீங்க இது வந்து கட்டமைக்கப்பட்டது, கட்டமைக்கல, இது தானாக அமைஞ்சது.
ம்.
தானாக அமைந்து இந்த முன்னூறுக்கும் மீதா மேலான இடங்களை வந்து இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்பதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. We will just wait for one more week. June fourth அன்னைக்கு வந்து we gonna witness this. கண்டிப்பா ஆஹ் இதற்கு சாதகமான முடிவுகள் வருவதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ அதானி நிறுவனங்கள்ல ஏற்பட்ட முறைகேடுகள் அதெல்லாம் தொடர்ந்து வெளிவர தொடங்கி இருக்கிறது. ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பார். அவர் எப்பயுமே அந்த தக் லைஃப் ஸ்டைல்ல ஒரு பேட்டி கொடுப்பார் இல்லையா? தேர்தலுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு மோடி வந்து வெளிநாட்டுல போய் தப்பிச்சு போயிடுவாரு, இல்லைன்னா சிறையில இருப்பாரு அப்படிங்கிறத ஓப்பனா கேஷுவலா அடிச்சாரு. இப்போ சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிகிறது. ஏன்னா அமித்ஷா அலுவலகத்துல தீ பிடிக்குது, இன்கம் டாக்ஸ் அலுவலகத்துல தீ பிடிக்குது, இன்னும் பல்வேறு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்படுகிறார்கள், இன்னும் பல சம்பவங்கள்லாம் உள்ள நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் அமைப்பு இதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஜே பி நட்டா சொல்றாரு. ஆர் எஸ் எஸ் அமைப்புக்குள்ளாகவே பல குழுக்களாக பாரதிய ஜனதா கட்சி வந்து எதிராக இருக்குது, கட்சிக்குள்ளேயே பல பிளவுகள் உருவாகி இருக்கு, வெளியே தெரியாம காட்டிக்கிறாங்க. மோடி தோத்து விட்டார் அப்படிங்கிற செய்தி அறிவித்த உடனேயே கட்சி வெடிக்கும், மோடியே சிறைக்கு செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. rahul gandhi முதற்கொண்டு அதான் சொல்றாங்க, விசாரணை நடத்தப்படும் சொல்றாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
நீங்க ரட்சகன் படம் பார்த்திருக்கீங்களா? நேயர்களுக்கு நம்ம ஈஸியா சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். ரட்சகன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து மூன்று சகோதரர்கள் இருப்பாங்க.
ஆமா
அது வில்லன் வில்லன் கேங்லே. அதுல வந்து ஒரு சகோதரர் வந்து இன்னொரு சகோதரர் கூட வந்து சண்டை மூட்டி விடுவாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு சகோதரர் வந்து கொன்னுடுவாங்க.
அப்போ ஒரு டைலாக் சொல்லுவாங்க, மூணு ரெண்டாக்கணும் நீ நினைச்ச, ரெண்ட ஒன்னாக்கணும் நான் நினைச்சேன் அப்படின்னு. இப்ப ஆர் எஸ் எஸ் வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆர் எஸ் எஸ் குள்ளாரே வந்து ஃபர்ஸ்ட் அங்க இருந்து முரண்பட்டு மோடி, அமித்ஷா, அப்புறம் இப்ப இருக்கிற இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு அணியினரா இருக்காங்க. இப்ப ஆர் எஸ் எஸ்லயே வந்து அந்த சின்ன வயசுல இருந்து அவங்களுக்குள்ள அந்த சித்தாந்த பின்ன பிணைப்பு இருக்கும். அது போன்ற நபர்கள் வந்து ஒரு அணியினரா இருக்காங்க. உதாரணமா சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் அணி ஒன்று, இல்ல மூணு குரூப் தோழர், group one, group two, group three, அது போல. அதுல வந்து அதிகாரத்தில் இருக்கிற அணியை வந்து நீங்க அது வந்து மோடிய மோடியோட அணி, அது விட்டுருங்க தனியா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குரூப் ஒன் வந்து யோகி ஆதித்யநாத்தோட அணி. குரூப் டூ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிதின் கட்கரி, அவர் வந்து தனியா தனக்கு ஒரு ஆதரவு வட்டாரம் இருப்பது போலவும், ஆர் எஸ் எஸ்ல வந்து அவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு, நான் நினைச்சா நிறைய எம்பிஸ் வந்து எனக்கு பின்னாடி ஒரு அணி சேருவாங்க, நான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களோட ஒருவேளை மோடி அவர்களுக்கு அந்த மேஜிக் நம்பர்ஸ் எட்டவில்லை என்றால் நான் வந்து ஒரு அணியை அமைத்து அதுல நவீன் பட்நாயக் அவர்கள், திரு சந்திரபாபு நாயுடு, இந்த அதாவது இந்த என்டிஏ யூபிஏ இதுல இல்லாத நபர்களை வந்து நான் திரட்டி நான் வந்து ஒரு அணியை வந்து அமைக்க இருக்கேன் அப்படின்னு வந்து அவர் ஒரு பிளான்ல இருக்காரு. அடுத்த அணி, மூன்றாவது அணி தேவேந்திர ஃபட்னவிஸ், அவருக்கு வந்து ஒரு பிஎம் ஆஸ்பிரேஷன் இருக்கு, நானும் பிஎம் ஆகலாம், ஏன்னா மகாராஷ்டிரால இருக்காங்க, அவர்களுக்கு இந்தியாவோடைய அதிகார மையங்கள் எங்கெங்கு இயங்கும், அது எப்படி இயங்கும்லாம் அவங்களுக்கு தெரியும். சோ தேவேந்திர ஃபட்னவிஸ்க்கும் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பேக்கப் இருக்கு, அதனால அவருக்கும் வந்து ஒரு இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ narendra modi அவர்கள் மற்றும் அவர் சார்ந்த அதிகாரத்தில் இருக்கும் நபர்கள் வந்து எங்களுக்கு இதுக்கு மேல ஆர் எஸ் எஸ் தேவையில்லைங்க, நாங்க அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து ஜே பி நட்டா அவர்கள் ஓப்பனா சொல்றாங்க. ஆனா இவர் இவர்களுக்கு ஒண்ணும் புரியல. இவர்கள் எல்லாமே இந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் தெரிஞ்சோ தெரியாமலையோ அதுக்கு பின்னணியில வந்து ஆர் எஸ் எஸ் உடைய அந்த உழைப்பு, அவர்களுடைய வளர்ப்பு, அவர்களுடைய அர்ப்பணிப்பு தான் வந்து இருக்கு. காரணம் அது அதுல இருந்து வந்த ஸ்கூல் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆஹ் வாஜ்பாய் அவர்கள், அத்வானி அவர்கள், அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தளம் தான் வந்து இந்த பிஜேபிக்கான ஓட் ஓட் பேங்க். அதைத்தான் வந்து மோடி அவர்கள் அறுவடை செய்து கொண்டு இன்னைக்கு வந்து பத்து வருஷம் ஆட்சியில இருந்திருக்காரு. சோ எப்பவுமே ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு அவர்களுடைய பேஸ் தான் ரொம்ப முக்கியம். அரசு வரும் போகும், ஆனா வந்து கட்சி வந்து நிரந்தரம். அது வந்து கலைஞர் வந்து நன்கு நன்கு புரிந்து வைத்திருந்தார். ஆட்சி இன்னைக்கு வரும் போகும், ஆனா கட்சி எப்பவுமே கையில இருக்கணும்னு சொல்லுவாங்க. சோ அதே போல அமைப்பு ரொம்ப முக்கியம் ஆர் எஸ் எஸ் பொறுத்த வரைக்கும். சோ மோடி அவர்கள் வந்து அமைப்பையும் மீறி செயல்பட ஆரம்பித்து விட்டார். இது எல்லாமே அதிகாரம் இருக்கும் வரைக்கும் தான் தோழர். அதிகாரம் வந்து இல்லைன்னா கட்டவிழ்த்து விட்ட நெல்லிக்காய் மூட்டைன்னு சொல்லுவாங்க. அது ஏடிஎம்கேவுக்கு நம்ம அடிக்கடி சொல்லி வந்து பழகி போச்சு. அதே போலத்தான் இவங்க பத்து வருஷம் என்னென்னலாம் ஆட்டம் போட்டாங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து இவங்களே வந்து அந்த கட்டிய இந்த நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்ந்து என்னெல்லாம் நடக்குமோ அது நடக்கதான் போகுது. அதோடைய ஒரு ஆரம்ப புள்ளி தான் இப்ப ஆர் எஸ் எஸ் வந்து இவர் இந்த மெடிடேஷனுக்கு இங்க போறதே வந்து எதிர்க்கிறாங்க.
எதுக்கு நீ வந்து எலெக்ஷன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு எதுக்கு நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னா அவங்க எப்போ தோழர் ஆர் எஸ் எஸ்க்கும் மோடி அவருக்கும் பெகாசஸ் காலத்துல இருந்தே வாய்க்கா தகராறு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பெகாசஸ் சாஃப்ட்வேர்லயே வந்து பாத்தீங்கன்னா இவரு ஆர் எஸ் எஸ் தலைவர்களை தான் வந்து விட்டு கேட்டிருக்காரு.
ம். ஆமா.
ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்குது, ஒருவேளை நமக்கு அவங்க பாயாசம் கொடுத்துருவாங்களா, நமக்கு பொங்கல் கொடுத்துருவாங்களா அப்படின்னு பயந்துட்டு தான் அவர் பெகாசஸ் சாஃப்ட்வேரை அவங்களுடைய ஆட்கள் மீதே வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிச்சார். இது இப்ப ஆர் எஸ் எஸ்க்கும் இது தெரியும்.
ம்.
ஏன்னா ஆர் எஸ் எஸ்லயும் வந்து பவர்ஃபுல்லான ஆட்கள் வந்து அரசாங்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அன்று முதலே இந்த சண்டை இருக்கு. அவங்க யோகி ஆதித்யநாத் தான் வந்து அடுத்த ஒரு முகமா வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அதிகாரம் இவங்க கிட்ட இருக்கிறதுனால இவங்க ஆர் எஸ் எஸ் கொஞ்சம் கூட சட்டை பண்ணல. மாறாக இப்ப பாருங்க, இவருக்கு உண்மையாவே தியானம் எதுக்கு தெரியுங்களா? ஆர் எஸ் எஸ் வந்து தன்னை காலி பண்ணிடுமான்ற பயம் தான். அதுக்குதான் இப்ப வந்து தியானம் பண்றதுக்காக வந்து அவர் விவேகானந்தர் இல்லத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு.
<laughs>
என்னை கேட்டா வந்து திமுக லீகல் ஃபைட் பண்ணும்.
ம்.
ஆக்சுவலா அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். திமுகவுக்கும் இது ஒரு ஸ்கோப்.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இவர் வராரு, வந்தா அமைதி வந்து சீர்குலையும். அதே போல ஒரு இடத்துல வந்து தியானம் பண்ண அனுமதிக்க கூடாது, அது ஒரு பொது இடம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. பட் இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுங்கிறதா அவங்களோட எண்ணம். ஸோ டெஃபினட்டா ஆர்எஸ்எஸ் குள்ளேயே வந்து ஒரு சலசலப்பு இருக்கு. அண்ட் ராகுல் காந்தியோட எமர்ஜென்ஸ் இந்த இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அவரும் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவா எதிர்க்கக்கூடிய ஒரு நபர். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
அப்பா எப்படியாவது அடிச்சு செத்துருங்கடா அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு இருக்கு. அதே காலகட்டத்துல rahul gandhi அவர்களும் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு மூடு விழா செய்வார்னு ஆஹ் ரொம்ப இது ரொம்ப பேராசையா இருக்கும்.
<laughs>
பட் என்னுடைய ஆசை அதுதான். அது ஆக்சுவலா செய்யறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒரு நூற்றாண்டு கால அமைப்பது, அவர்களை வந்து நீங்க காலி பண்ணணும்னா வந்து அது நிறைய it will take some time.
ம்.
But அதற்கான ஒரு முன்முயற்சிகள் வந்து rahul gandhi அவர்கள் வந்து எடுப்பார்களே ஆனால் அதுக்கு வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தோழர். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர். இப்போ இது ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ், பாஜக, மோடி, அமித்ஷா அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரகண்ட், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், பீகார் வரைக்கும் உள்ள மக்கள் மத்தியில ஒரு விஷயம் போய் சேர்ந்திருக்கு. ஏன்னா நானூறு இடங்களை நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு நாடாளுமன்றத்துல மோடி அவர்கள் பேசினது தனக்கு தானே வச்சுக்கொண்ட ஆப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த வந்து குறிப்பா காங்கிரஸ் கட்சி, குறிப்பா rahul gandhi வந்து ரொம்ப அழகா கேபிட்டலைஸ் பண்ணி மக்கள் மத்தியில கிராமங்கள் வரைக்கும் இதை எடுத்துட்டு போய் சேர்த்திருக்காரு. நானூறு இடங்கள் ஜெயிக்கிறதே வந்து இவர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திட்டு இடஒதுக்கீடை ரத்து பண்றதுக்கு தான். முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் வந்து அரசுகள்ல நிரப்பாம இருக்கிறதுக்கு காரணமே எப்படியாவது இடஒதுக்கீடை மறைமுகமா நீக்கிறதுக்கு தான் பிரைவேடைசேஷன் கொண்டு வராங்க அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தாரு. இந்த விஷயம் மக்கள் மத்தியில ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியவே உருவாக்கி இருக்கு அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் களத்துக்கு சென்று நடத்திய ஆய்வின் அடிப்படையில சொல்றாங்க. யோகேந்திர யாதவ் போன்றவங்க நாலு விஷயங்களை மக்கள் சொன்னாங்களாம். ஒண்ணு வந்து நான் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட கேட்கறாங்க இல்லையா, சோ எல்லாரும் இந்த ஒரு விஷயத்த அடிப்படையா சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
டெஃபினட்டா தோழர், ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எலெக்ஷன்ல rahul gandhi அவர்கள் வந்து அதை கையில எடுத்திருக்காரு. போன தேர்தலில் கூட மோடி அவர்கள் ஓபிசி பாலிடிக்ஸ் தான் பிளே பண்ணார்.
ம்.
ஓபிசிகளுக்கு வந்து நான் வந்து அது செய்வேன் இது செய்வேன்னு ஆக்சுவலா வந்து இட்டு கட்டி பல விஷயங்களை சொன்னாரு. அது வந்து அன்றைக்கு வந்து அணி சேராமல் இருந்தது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு என்பதை காங்கிரஸ் உணர்ந்திருக்கு. அணி சேர்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான சித்தாந்தம் இருக்கு. உங்ககிட்ட சித்தாந்தம் இல்லைன்னாலும் நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஸ்பெக்டிவ், ஒரு ஸ்ட்ராங்கான எலக்ட்ரல் கேம்பெயினையாவது நீங்க வந்து பண்ணணும். அதுல rahul gandhi கையில எடுத்திருப்பது வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ். அந்த டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ்ல எதை வந்து மக்கள் கிட்ட போய் ஈஸியா நீங்க வந்து செல் பண்ண முடியும்னா ஓபிசி பாலிடிக்ஸ்.
ம்.
ஏன்னா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகம் வந்து ஓபிசி வகுப்பை சார்ந்தவர்கள் தான். அதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிமாரு ஸ்டேட்ஸ் சொல்லுவாங்க, பீகார், மத்திய பிரதேஷ், இந்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓபிசி மக்களுடைய எக்கனாமிக்கல் அண்ட் சோசியல் பேக்வர்ட்னஸ் ரொம்ப ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா மைக்ரண்ட் லேபர்ஸ் வந்து நீங்க உத்தரப்பிரதேஷ்ல இருந்தோ பீகார்ல இருந்தோ அதிக அளவுல மற்ற மாநிலங்களுக்கு படையெடுக்கிறாங்க. சோ அவங்களுக்கான இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை நான் கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல இவங்க இந்த பத்து வருஷத்துல இவங்க என்ன ஓபிசிக்கு என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. மாறாக இடபிள்யூஎஸ்னு ஒரு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அஞ்சு ஆறு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம், அவங்க வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள் அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. ஆனா மூன்று வேளை வந்து சுயமா சம்பாரிச்சு அவங்கள செல்ஃப் சபிஷியண்டா உணவு கொள்ள முடியாத ஒரு நிலையில தான் பல கோடி மக்கள் வந்து இங்க இருக்காங்க.
ம். ம்.
பாவர்ட்டி ரேஷியோ, ஹங்கர் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்தியா பேட்லி ஃபெயில்டு. ஹங்கர் இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்ல இருந்து ஒரு பத்து இடத்துக்குள்ளதான் இருக்கோம்.
ம். ம்.
பாகிஸ்தானோ பங்களாதேஷோ வந்து ஹங்கர் இண்டெக்ஸ்ல வந்து கொஞ்சம் டெவலப்டு பிளேஸ்ல தான் இருக்கும், முன்னேறிய இடத்துல தான் இருக்காங்க. சோ இதெல்லாம் நமக்கு தரவுகள் சொல்லுது, நம்மளா வந்து இட்டுக்கட்டி சொல்லல. இதுக்காக தான் யுனைடெட் நேஷன்ஸ் அப்பப்போ வந்து பல டேட்டாஸை வந்து வெளியிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது rahul gandhi கரெக்டா காயின் பண்ணி இந்த ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து கையில் எடுக்கிறாரு.
ம்.
அவர் ரொம்ப சிம்பிள் அனாலிசிஸ். இந்த பிரைம் மினிஸ்டரோட செக்ரட்டரிஸ் எத்தனை பேர் வந்து ஓபிசிஸ்ல இருந்து இருக்காங்க? ஏன்னா ஒரு திட்டங்களை வந்து நாட்டுக்கு திட்டங்களை நீங்கள் கொடுக்கும் இடத்துல இருக்கும்போது அந்தந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்.
ம்.
இப்ப இந்தியாவில வந்து நூறு சதவீத மக்கள்ல ஒரு பத்து சதவீதம் தான் வந்து முன்னேறிய வகுப்பினர்னா மீதி தொண்ணூறு சதவீதம் யார் இருக்காங்க? அதுல வந்து இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அதுல வந்து எஸ்சி எஸ்டிஸ் இருப்பாங்க, அதுல வந்து ஓபிசிஸ் இருப்பாங்க.
ம்.
இந்த மூன்று பிரிவினருமே வந்து பிரைம் மினிஸ்டர்ஸோட செக்ரட்டரிஸ் லிஸ்ட்லயே இல்லைன்னும் போது அது எவ்வளவு ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம்.
ம்.
சோ இதை rahul gandhi இதை வந்து பார்த்து விட்டு தான் ஓபிசி பாலிடிக்ஸ் அவர் கையில் எடுக்கிறாரு.
ம்.
ஓபிசி பாலிடிக்ஸ் கையில் எடுத்துதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அவங்க மாத்திடுவாங்கன்னு கிராம கிராமமா போய் சொல்றாரு.
ம்.
அது rahul gandhi மட்டும் செய்யல, பிரியங்கா காந்தி அவர்களும் அதையே தான் பேசுறாங்க.
தோழர், ராகுல் காந்தியாவது ஒரு நோன் ஃபேஸ், அவருக்கு ஆல்ரெடி ஒரு பிரசன்ஸ் இருக்கு.
ம்.
அவருக்கு மக்கள் கூடுவது வந்து ஒன்னும் ஆச்சரியம் கிடையாது. Because is a potential prime minister material. ஆனா பிரியங்கா காந்தி அவங்களுடைய வந்து எமர்ஜென்சி இந்த எலெக்ஷன்ல வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் தான். அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு வர கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அங்க அவங்க பேசுற விஷயம் அவங்களும் இதே தான் லிட்டரலா இந்த ஓபிசி பாலிடிக்ஸ் பேசுறாங்க.
ம்.
கான்ஸ்டிடியூஷன் இன் டேஞ்சர், கான்ஸ்டிடியூஷனை வந்து இவங்க மாற்றி அமைக்கத்தான் இந்த நானூறுங்கிற நம்பரையே வந்து சொல்றாங்க. அதுவும் பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்லயே சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. இன்னொன்னு தொல்லை, இதுக்கு இன்னொரு இன்னொரு ஆஸ்பெக்டும் இருக்கு.
ம்.
நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், அது நடக்கலன்னா அசிங்கம் நமக்கு தானே. சோ மோடிக்கு நீங்க அப்படி ஒரு ப்ரெஷர் இருக்கு, நம்ம நானூறுன்னு பில்டப் கொடுத்துட்டோம் வெத்தா, இப்ப அது நடக்கலன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக அதையே போற இடமெல்லாம் வந்து மக்கள் கிட்ட வந்து மண்டையில ஏத்துறாரு.
ஆமா. ம்.
எவ்வளவு ஜெயிப்போம், நானூறு ஜெயிப்போம், எவ்வளவு ஜெயிப்போம், சார்ச்சோ பார் சார்ச்சோ பார்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் சாக்கோ பார்னு சொல்லி நோஸ்கட் பண்ணி விட்டாங்க, அது வேற விஷயம். அப்படி ஓபிசி பாலிடிக்ஸ் தான் இந்த தேர்தல் முக்கியமா வந்து ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல வந்து பேசப்பட்டது. அப்கோர்ஸ் எலெக்ஷன் மெட்டீரியல்ல வந்து நிறைய பேசினாங்க. அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து பலதரப்பு மக்களுக்கும் வந்து எல்லாரையும் கவர் பண்ற மாதிரி எல்லா ஸ்கீம்ஸும் இருந்தது. ஆனாலும் பேசு பொருளானது வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை பிஜேபி காலி பண்ணிடும்.
ம்.
அது வந்து முந்தி கொண்டுதான் பிஜேபி என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ் மேல அந்த பழிய போடுறான். எப்படி உங்களோட இடஒதுக்கீடை பிடிங்கி முஸ்லிம்ஸ்க்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சோ காங்கிரஸோடைய நரேட்டிவை வந்து டேக்கிள் பண்றதுக்காக தான் இப்படி வதந்தியை கிளப்பி விட்டாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரிஜினலா வந்து ஓபிசிஸ்க்காக எந்த பாலிசியும் இல்ல, ஓபிசிக்கான எந்த ஒரு செயல் திட்டங்களும் இல்ல.
ம்.
அதுதான் இந்த தேர்தலின் கதாநாயகன் ராகுல். கரெக்டா அந்த ஓபிசி பாலிடிக்ஸ் புடிச்சு பேசுறாரு. Not only ராகுல், என்டையர் Congress stalwarts leaders, அந்தந்த மாநிலங்கள்ல புகழ்பெற்ற எல்லாருமே ஓபிசி பாலிடிக்ஸ் தான் இந்த எலெக்ஷன்ல அதிகம் பேசினார்கள். அதற்கு தரவுகள் நிறைய நம்மளால தர முடியும். நேயர்களுக்கும் அது வந்து புரியும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். ஸோ ஜூன் ஒன்னு வந்து இந்தியா கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க போறக்கூடிய கூட்டம் அப்படின்னா பரவலா பேசுறாங்க. ஆஹ் அந்த காரியங்கள் நெருங்குறப்ப நம்ம தொடர்ந்து அதை குறித்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.